ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டையையும் உருளைக்கிழங்கையும் வச்சு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை செய்யலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண உருளைக்கிழங்கெல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போது வெங்காயத்தை தோலை சீவிட்டு கண்ணை எடுத்துட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை 1 2 தட்டி வச்சுக்கோங்க. பெரிய பல்லாக இருந்தால் 5 பல், சின்ன பல்லாக இருந்தால் 10 பல். இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறமா எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரும்போதே 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம தட்டி வச்ச பூண்டு போடும்போதே நல்லா வாசனை வரும். கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு உப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம சாதத்தையும் போட போகிறோம்ல. வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் 1/2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போது 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா வேகட்டும் உருளைக்கிழங்கு. தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதில் இப்போது 2 முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க.
உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. பொரிஞ்சு வரட்டும். ஓடுக்கி உள்ளே விழுந்துருச்சு, அதை எடுத்துடலாம் வாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா பொரிஞ்சிரும் சீக்கிரம். கீழே அடி பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வடித்து ஆற வச்சுருக்கோம் சாதம், அதை போட்டு கிளறிடலாம் வாங்க. டெய்லி ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாப்பா மீதி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க சிம்மில் வச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டன் தூள் போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு முட்டை சாதம் ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.